வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் ரிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சார தொழிற்சங்கங்களின் பணி புறக்கணிப்பு இன்று முதல் தீவிரம். கந்தானையில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் குறித்து ஆய்வறிக்கை விரைவில். நாட்டில் பிறப்பு வீதத்தில் வீழ்ச்சி. ரயிலில் மோதி இருவர் உயிரிழப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். மின்சார பொறியியலாளர்கள் சங்கம் மற்றும் பிற தொழிற்சங்கங்கள் இன்று முதல் தங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளன. அதன்படி துறைசார் அமைச்சரின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களில் பங்கேற்பது போன்றவற்றை தவிர்ப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு தொடர்பான சட்டமூலம் 26ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் மின்சார தொழிற்சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட ஆரம்பித்தனர். கந்தானையில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் ஐஸ் அல்லது மெத்தப்பட்டமைன் என சந்தேகிக்கப்படும் நிலையில் அவை குறித்த ஆய்வறிக்கையை இந்த வாரத்திற்குள் வெளியிடப்படும் என தேசிய அபாய ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களின் ஆய்வக சோதனைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. மித்தெனிய மற்றும் தங்காலையில் உள்ள நெடோல்பிட்டிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டவை ஐஸ் என கூறப்படும் மெத்தப்பெட்டமைன் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை உறுதியளித்துள்ளது. வெலிகம பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மிகவும் ஆபத்தான போதைப்பொருள் என உறுதிப்படுத்தப்பட்டதாக அந்த சபை குறிப்பிட்டிருந்தது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களால் வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் மித்தெனிய தங்காலை பகுதிகளில் இருந்து ஐஸ் போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன மாதிரிகள் ஆய்வக பகுப்பாய்வுக்காக தேசிய அபாயகர ஔடத கட்டுப்பாட்டு சபைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. 12 வருடங்களாக அடையாளம் காண முடியாதிருந்த கச்சா என்பவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இதற்கு பின்னால் அரசியல் இருக்கின்றதா இல்லையா என்பது தெரியாது என்றும், ஆனால் இன்று பத்திரிகை ஒன்றில் கச்சா என்பவர் மஹிந்த ராஜபக்சவின் சாரதியாக செயற்பட்டவராக குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
எனினும் சாதாரண பொது அறிவுக்கு அமைய இந்த சம்பவங்களுக்கு பின்னால் அரசியல் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் தொடர்புகள் காரணமாகவே விசாரணைகளுக்கு தடைகள் ஏற்பட்டுள்ளது. எனினும் எந்த ஒரு நபரும் தாம் செய்ததாக ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. சாட்சியங்களை அளித்தே அனைத்தையும் செய்து முடிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இது ஏனைய விசாரணைகளைப் போன்று சாதாரண விடயம் அல்ல என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா சுட்டிக்காட்டினார். அரசியல் மற்றும் பொது அறிவுக்கு அமைய இவர்களை இதனை செய்தார்கள் என்றும் கூறினாலும் உரிய சாட்சியங்கள் தேவை என்றும் ஆனந்த விஜயபாலா சுட்டிக்காட்டினார். 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு நாட்டின் பிறப்பு எண்ணிக்கையானது 80,945 குறைவடைந்துள்ளதாக பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளது. எனினும் கடந்த ஆண்டு கொழும்பு மாவட்டத்தில் அதிக பிறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி 1200 ஆண் குழந்தைகளும் 1246 பெண் குழந்தைகளும் பிறந்துள்ளனர். அத்துடன் மிக குறைந்த பிறப்புகள் முல்லைத்தீவு பகுதியிலிருந்து பதிவாகியுள்ளன. அங்கு 50 ஆண் குழந்தைகளும் 50 பெண் குழந்தைகளுமாக 100 பேர் மாத்திரமே பிறந்துள்ளனர். அதே நேரம் கண்டி மாவட்டத்தில் பிறப்பு எண்ணிக்கை 1471 பதிவாகியுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த வருடத்தில் மாத்திரம் பிறப்பு எண்ணிக்கை 779 பதிவாகியுள்ளது. 2020ஆம் ஆண்டு நாட்டின் பிறப்பு எண்ணிக்கை 3,01,706, கடந்த ஆண்டு பிறப்புகளின் எண்ணிக்கை 2,20,761 பதிவாகியிருந்தது. இந்த தரவுகளின் அடிப்படையில் கடந்த வருடத்தில் மொத்தமாக 10,611 ஆண் குழந்தைகளும் 11,305 பெண் குழந்தைகளும் பிறந்துள்ளனர். இதேபோல கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இறப்புகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேவையான அளவை விட அதிகளவு அரிசியை பதுக்கி வைத்திருக்கும் வியாபாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி தனியார் உரிமையாளர் ஒருவர் அதிக விலைக்கு அரிசி விற்று அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 5 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று அந்த சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அதிக விலைக்கு விற்பனை செய்த பொருட்களை அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கவும் நீதிமன்றத்தால் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 100க்கும் மேற்பட்ட வியாபார நிலையங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் இலங்கை முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் 135 வியாபார நிலையங்களின் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் மற்றும் அதனை பதுக்கி வைத்திருப்பவர்களுக்கு எதிராக சோதனைகள் தொடரும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
கடுகண்ணாவ ரயில் நிலையத்துக்கு அருகில் ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டியிலிருந்து பொல்கவெல நோக்கி சென்ற ரயில் மோதிய குறித்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். அகுரச கனத்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 27 வயதான நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மன்னார் புதுக்குடியிருப்பு பகுதியிலும் ஒருவர் ரயிலில் மோதி உயிரிழந்துள்ளார். தலைமன்னாரிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற ரயிலில் மோதியே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 32 வயதான இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தொடர்பான உலக செய்திகள். பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னோ தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னோ இன்று காலை ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோனை ஒரு மணி நேரமாக சந்தித்த பின்னர் எலிசே அரண்மனை இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பிராங்கோயிஸ் பெய்ருவின் முன்னைய அரசாங்கம் சரிந்ததை தொடர்ந்து லெகோர்னு பிரதமராக நியமிக்கப்பட்ட 26 நாட்களுக்குள் ராஜினாமா செய்துள்ளார். தேசிய சட்டமன்றத்தில் உள்ள பல கட்சிகள் லெகோர்னுவின் அமைச்சரவையின் அமைப்பை கடுமையாக விமர்சித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எவரெஸ்ட் மலைப்பகுதியில் ஏற்பட்ட பனிப்புயல் காரணமாக 1000க்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளனர். சீனாவில் தற்போது கோல்டன் வீக் எனப்படும் 8 நாட்கள் தொடர் விடுமுறையொட்டி மலையேற்றத்துக்கு இதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. 1000க்கும் மேற்பட்டோர் எவரெஸ்ட் மலையேறி முகாம் அமைத்து தங்கியுள்ளனர். இதன்போது எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கே அமைந்துள்ள சீனாவின் திபெத் பிராந்தியத்தில் கடும் பனிப்புயல் வீசியதால் முகாமில் தங்கியிருந்த 1000க்கும் மேற்பட்ட மலையேற்ற வீரர்கள் சிக்கிக் கொண்டுள்ளனர். அவர்களில் 350 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். எஞ்சியவர்களை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் நேற்றைய போட்டியில் பாகிஸ்தான் மகளிர் அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. இதனிடையே குறித்த போட்டியின் நாணய சுழற்சியின் போது இடம்பெற்ற சம்பவம் ஒன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்திய அணி தலைவி ஹர்மன் பிரீத் கவுர் நாணய சுழற்சியை மேற்கொண்ட போது பாகிஸ்தான் அணி தலைவி பாத்திமா சனா டைல்ஸ் என குறிப்பிட்டார். ஆனால் அங்கிருந்த ஆஸ்திரேலிய தொகுப்பாளர் மேல் ஜோன்ஸ் ஹெட் என்று அறிவித்தார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் போட்டி நடுவர் சாந்தரி பிரிட்டஸ் இந்த தவறை கவனிக்காமல் தவறான அழைப்பு இருந்த போதிலும் நாணய சுழற்சியை வெற்றி பெற்றது பாகிஸ்தான் என்று அறிவித்துள்ளார். குறித்த விடயம் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சர்வதேச கிரிக்கெட் பேரவை இதுவரை எவ்வித அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதே நேரம் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரை போன்றே குறித்த தொடரிலும் இரு அணியினரும் கைகுலுக்கிக் கொள்ளவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.